இன்றைய சிந்தனை. வாசிப்பது மகிழ்மதி. வாழ்க்கை எல்லோருக்கும் ஒன்று தான். ஆனால் நாம் வாழும் முறையில்தான் நமது வாழ்க்கையின் அர்த்தம் அடங்கியிருக்கிறது. எப்படி என்றால் சின்ன சின்ன செயல்களை எடுத்துக் கொள்ளுங்கள். நீண்டகால இலக்காக உங்களின் லட்சியங்களை சேர்த்துக் கொள்ளுங்கள். குறைந்த கால திட்டங்களை அதற்குரிய கால இடைவெளிகளில் செய்து முடித்து விட்டோமா என சுயபரிசோதனை செய்து கொண்டால் அடுத்த முறை அதற்கேற்றபடி திட்டமிடலாம். மோசமான செயல்களை நினைத்து வருந்துவதை விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியுடன் இருங்கள். நாம் என்ன செய்தாலும் கடந்த காலத்தை மாற்ற முடியாதே, பின்னர் ஏன் அதை நினைத்து வருந்த வேண்டும்? ஆகையால் இன்றைக்கு நீங்கள் செய்யும் செயல்கள் தான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். அவற்றில் மட்டும் கவனம் இருக்கட்டும். நம்பிக்கையின் வெற்றியை முழுவதுமாக நம்புவதில் தான் இருக்கிறது. உங்களால் எதுவும் முடியும் என்கிற முழு நம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.